பற்றி கொமெண்ட் பண்ணி இருந்துச்சுன்னா உண்மைக்குமே வந்து அந்த கொமெண்டை பார்த்தது மனசில் சரியான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏஞ்சம்மா போல ஒரு மிகவும் ஒழுக்கமான அன்பான குழந்தையை பார்த்து நான் பொறாமைப்படுகிறேன். வந்து உண்மைக்குமே படிக்க போது இந்த கண்ணால் தண்ணி வர மாதிரி இருந்துச்சு. உண்மைக்குமே வந்து அவ்வளோ வந்து மனசில் வந்து சந்தோஷம். உண்மைக்குமே அவங்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஏனெண்டா
மக்களே, இங்கே வந்து பாருங்க அணுவுடைய நிலைமையை. ஸோ நேரம் வந்து ஒன்பது மணியையும் தாண்டிட்டுது. இன்னமும் அணுவுக்கான வேலை வந்து முடியலை.
முடியலை. உண்மைக்குமே வந்து எல்லாரும் வந்து சொல்லி நான் சும்மா சாதாரணமாக வந்து என்ன செய்கிறீங்களா அப்படி இப்படி என்று இது தனியாக்களாக இருந்து கொண்டு நான் வடிவா வீடியோ வழுக்கிட்டு நிற்கலாம் தானே. உண்மைக்குமே வந்து நிலையை வந்து பார்த்தா தான் உள்ளுக்க வந்து நிலையை பார்த்தா தான் தெரியும். உண்மைக்குமே வந்து தம்பி குட்டியோட வந்து வீடியோகள் செய்கிறது, நான் நீட்டாக வழுக்குறது என்றதெல்லாம் உண்மைக்கு வந்து கஷ்டம், சரியான கஷ்டம். அவர் இப்போ வந்து நித்திரையும் வந்து சரியான குறைவு இப்போ கொள்வது. எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நித்திரை தான் கொள்ளுவார். பின்னர் நித்திரைன்றதான் இப்போ கொள்வது கஷ்டம். அப்போ நாங்கள் வந்து ரெண்டு பிளாக் செய்கிறாங்களா, அப்போ சரியான கஷ்டம் வீடியோவில் எடுக்கிறோம். இப்போக்குமே இப்பயுமே வந்து தம்பிக்கு குட்டிக்கு இடியப்பமாக வச்சு சாப்பாடெலாம் தீத்தி நித்திரை ஆக்கி போட்டு தான் அடுத்த கட்டம் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து புட்டை வச்சு கறி காய்ச்சி வச்சுட்டு இப்போ என்ன செய்கிறேன் மலை மலண்டன்னு பார்த்தீங்கன்னா விடியவும் வந்து வேலை கொழும்போணும். என்ன தம்பி குட்டி விடாது. விடிய தம்பி ஒழும்புற கடையில் நான் வந்து ஒழும்போணும். என்ன ஏஞ்சம்மாக்கு நர்சரி இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாடுகள் வந்து செய்து கொடுத்து விடணும். அப்புறம் தம்பி குட்டிக்கு வர சாப்பாடு செய்யணும், எங்களுக்கு செய்யணும். அப்போ நான் இப்போவே இல்லை அத்தோலையும் வந்து வடிவாக கழுவி போட்டு எல்லாம் கிச்சன்லேருந்தெல்லாம் ஒதுக்கி கூட்டி போட்டு பருவாசு உடுப்பெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வந்து சரியான கஷ்டம். இப்போ எல்லாம் வீடு வாசல் இப்போ எல்லாம் வடிவாக இரவு தம்பியை நித்திரையாக்கி போட்டு வீடு வாசல் எல்லாம் ஒதுக்கி கூட்டி போட்டு சட்டி பானை எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு கிச்சன் எல்லாம் மொப் பண்ணி போட்டு இரவு எல்லாம் செய்து மற்ற இன்னும் நிறைய உடுப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். அது எல்லாத்தையும் வந்து இனி துவைச்சி போட்டு எல்லாம் செய்து போட்டு தான் இனி வந்து நான் வந்து கால்முகமெல்லாம் கழுவி தலையெல்லாம் இழுத்து இனி அடுத்த கட்டு செய்யணும். உண்மைக்குமே வந்து சரியான இது. அப்போ பசந்தான் ஏஞ்சம்மாவுக்கு கூடி இப்போ வீட்டு பாடம் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அவாவே வந்து நாங்கள் கவனிக்கணும். உண்மைக்குமே உலகத்தில் கஷ்டப்படுறதுக்கான காரணம் வந்து குழந்தைய வந்து நல்லா வடிவாக வந்து வளர்க்கணுமன்றக்காக தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குண்டெல்லாம் உண்மைக்குமே நான் வந்து சினத்து பேசுகிறேன் குழந்தையில வந்து ஏனண்டா என்ன கோபம் வந்தாலும் வந்து அவங்களுக்கு சரியான குழப்படி. இப்போ குழப்படி என்னென்ன சின்னனுங்கள் தானே அவங்க வயசுல அதுகளை வந்து செய்வினம் சரியான குறும்பு தானே மாதிரி. இப்போ நான் தேங்காய் திருவினா கூட விட மாட்டுது, வந்து நிற்கும், கோப்பையை வந்து இழுத்து கொண்டு நிற்கும்.
ஏன் போய் சொல்கிறீங்க? நீங்கள் தான் கதிரவேலை தானே.
நீங்கள் திருவினாலும் தான். அப்போ அப்படி எல்லாமே வந்து கஷ்டம். அப்போ அந்த டைம் வந்து குழந்தையில வந்து நாங்கள் பேசியோ போட்டா அப்படி இப்படின்லாம் கதைக்கக்கூடாது. ஏன்னா அந்த மனசுக்கு வந்து பாதிக்கப்பட்டுருமான்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் கவனித்து கவனித்து சரி செய்யட்டுமான்னு சொல்லி போட்டு நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோமாண்டாலும் பிரச்சனை இல்லை. அவையில வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வரக்கா வந்து இப்போ வந்து கஷ்டப்படுறேன். அடுத்த கட்ட வந்து நான் இனி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மக்கள்லாம் சாப்பாடை கொடுத்துட்டு எல்லாம்
இந்த பாருங்கோ சாப்பாடு ஒன்பது மணியை தாண்டி இப்போ தான் அவிஞ்சு கொண்டிருக்கிறது. இனித்தான் நாங்கள் சாப்பிடணும் என்ன.
சாப்பிடுவோமே. நான் கிச்சன் எல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கிச்சன் எல்லாம் ஒருக்கா வந்து மொப் பண்ண போகிறேன். மொப் பண்ணி போட்டு இந்த உடுப்பு நிறைய எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாம் வந்து ரெண்டு பேரும் வந்து சின்ன ஆக்கள் தானே, எங்கள் அம்மாவும் சின்ன தம்பி குட்டியும் சின்ன. அப்போ டெய்லி வந்து
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தே வீட்டில் வந்து வேலை இப்படி குவிஞ்சு போய் கிடக்குன்ற.
அது வந்து உண்மைக்கு வந்து காரணம் வந்து எனக்கு இப்படி வேலையெல்லாம் குவியும். அது அந்த டைமுக்குள்ளே நான் எல்லா வேலையும் செய்து முடிப்பேன். தம்பி குட்டி வந்து விட மாட்டார். உண்மைக்குமே வந்து என்ன வந்து இந்த டிஷர்ட்டை பிடிச்சி இப்படி இழுத்து கொண்டே திரிவார், தூக்க சொல்லி தூக்க சொல்லி. அப்போ சரியான கஷ்டம். அப்போ அதால வேலையில் வந்து தேங்கி நிற்கிறக்கான காரணம் பாதி காரணம் அந்த. அப்போ இப்போ வந்து ஏஞ்சம்மாவும் குட்டி பிள்ளை அவாவுக்கும் வந்து நிறைய ஒரு நாளைக்கு எத்தனை உடுப்புகள் வந்து மாற்றணும் குழந்தைகளுக்கு. அப்போ நிறைய உடுப்புகளும் வந்து இப்போ எடுத்து வச்சிருக்கேன். அப்போ இந்த பேக்குகள் எடுத்து வச்சிருக்கிறேன். எல்லாமே துவைச்சு காய போட்டு கொஞ்சம் வேலை செய்தால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் வண்டி போட்டு இதேவே தம்பி குட்டியை நெத்திரி ஆக்கி போட்டு அந்த டைமுக்குள்ளே வந்து வேலையில் எல்லாத்தையும் செய்து நான் முடிக்கிறேன்னா இதுக்காகத்தான் இப்போ அடுத்த கட்டு வந்து நான் என்ன செய்கிறேன்றேன் உங்களுக்கு நான் காட்டுவேன். ஓகே, பார்த்தீங்கன்னா கிச்சன் எல்லாம் வந்து கிளியர் ஆக்கியாச்சு. ஏற்றெல்லாம் கழுவி கிச்சன் எல்லாம் வந்து நல்ல வடிவாக கிளியர் ஆக்கியாச்சு. இனி வந்து சாப்பாடு வந்து ரெடி. பார்த்தீங்களா, வெள்ளை புட்டை வச்சு வச்சிருக்கிறேன்.
வெள்ளமா புட்டுக்கு
வெள்ளமா புட்டுக்கு கோழி கறியா.
இவை இணைப்பின என்ன அடிக்கடி ஒரு கோழிக்கறியாக இருக்கின்றன.
ஏஞ்சம்மாக்காவை என்ன செய்கிறது, ஏஞ்சம்மாவுக்கு பிடிச்ச சாப்பாடு அதுதான் கூடுதலாக.
அரைக்கு
அப்போ இது வந்து அவிச்சாச்சு. இதுக்கு வந்து என்ன ஊற விட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மாவுக்கு வந்து நர்சரியில் வந்து டைம் டேபிள் ஒன்று கொடுத்துருக்கிறேன். திங்கள் கடலை, செவ்வாய் பயறு, புதன் கவுப்பி, வியாழன் சத்துமா, வெள்ளி கீரை ரொட்டி. அப்படி ஒவ்வொரு ஒரு சாப்பாடும் வந்து செய்து கொடுக்கணும். அதை தவிர வேறு ம் வெள்ளியில் வந்து கீரை ரொட்டி, பேரிச்சம்பழம், வாழைப்பழம் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமையில கொடுத்துருவோம்.
வெள்ளியில் ஸ்பெஷல் இல்லை வெள்ளியில்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் அவாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து விடணும். வேறு எந்த ஒரு சாப்பாடும் வந்து கொடுத்து விடாத. அப்போ அவாவுக்கு வந்து வேலைக்கு வந்து பயரையும் வந்து இரவே வந்து ஊற போட்டாச்சு. என்னபடியை வந்து அவிச்சிட்டு அவாவுக்கு துவைச்சி கொடுக்குறாக்கா வந்து பயரையும் வந்து ஊற போட்டாச்சு. இப்போ வந்து இப்போ வந்து ஆக்களுக்கு வந்து சாப்பாடு வந்து போடுறேன். வசந்துக்கும் இப்போ சுகர் மருந்து பாவிக்கிறடியா வெள்ளை புட்டெல்லாம் வடிவாக சாப்பிட்றீங்களே என்ன சார்? என்ன நல்லா இருக்கோ?
ஓ கொஞ்சமாக போடுவோம், எனக்கு போடும்.
கணக்கு போடுவோம். ஜவு நேரம் சாப்பிடலாத நான் எனக்கு. நீங்கள் சாப்பிடுவீங்க, போய் சொல்லக்கூடாது இன்றைக்கு.
இல்லை இல்லை காணும் இல்லாத இங்கே வண்டியை பார்த்தீங்க.
இது வந்து குழந்தைக்கு, குழந்தை காணுமே நோங்கோ.
அண்ணா
சாலை இங்கிலீஷ் மீடியம்.
ம் அப்போ நான் இன்றைக்கு டீச்சர்கிட்ட போனேன். நான் ஏஞ்சம்மா இந்த டியூஷன் டீச்சர்கிட்ட. அப்போ ஏஞ்சம்மா அப்போ டிக்கெட் டீச்சர் என்ன மாதிரி படிப்புல எப்படி என்று கேட்க அவ சொன்னால், ஏஞ்சம்மா வந்து உண்மைக்குமே வந்து நல்ல கெட்டிக்காரியாக கொஞ்சம் அந்த சத்தமாக கதைச்சா வந்து நல்லா இருக்குமென்று சொல்லிச்சுன்னா. அப்போ டீச்சர் சொன்னான்னு உண்மைக்குமே டீச்சர் அது சரி டீச்சர், அவன் சுவாபம் கொஞ்சம் அப்படியே இருக்கான், டக்குன்னு பிடிக்க சொல்லிக் கொடுக்க டக்குன்னு கண்டுபிடிக்கிறாவான் என்று சொன்னா டீச்சர். அப்போ கேட்கும்போது சந்தோஷமாக இருந்தது. அதே விட நேற்றும் வந்து ஒரு வீடியோவில் வந்து ஒரு அண்ணாவோ அக்காவோ யாருன்னு தெரியல, அவங்க வந்து ஏஞ்சம்மா பற்றி கொமெண்ட் பண்ணி இருந்துச்சுன்னா உண்மைக்குமே வந்து அந்த கொமெண்ட்டை பார்த்தது மனசில் சரியான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது, ஒரு இனியிலன்ற ஒரு சந்தோஷமாக இருந்த அந்த கொமெண்ட்டை வந்து நான் வாசிக்கும்போது ஏஞ்சம்மா மாதிரி வந்து உங்கள் ஏஞ்சம்மா அந்த ஃபோனை எடுத்துக்கொண்டு வந்தாதீங்களே, மற்ற ஃபோனை எடுத்துக்கொண்டு வாங்க வரட்டும் போகிறோம்.
அதை வாசித்து காட்டியிருக்கணும்.
டக்குன்னு போங்க, waiting wait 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 டக்குன்னு டக்குன்னு டக்குன்னு. அந்த கொமெண்ட்டை வந்து உண்மைக்குமே படிக்க கேட்கும்போது இந்த கண்ணால் தண்ணி வர மாதிரி இருந்துச்சு. உண்மைக்கும் வந்து அவ்வளோ வந்து மனசில் வந்து சந்தோஷம். உண்மைக்குமே அவங்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஏனெண்டா அந்த இப்படிப்பட்ட இவ்வளோத்துல தூரத்தில் ஏஞ்சம்மா வந்து அவதானிச்சிருக்கிறோம்ன்றக்க எனக்கு வந்து மனசுக்கு சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் வந்து பெருமையாக இருக்குது. இன்னும் இன்னும் ஏஞ்சம்மா வந்து நல்ல இடத்துக்கு வந்து நல்ல இதில் வந்து கொண்டு வரணும் மாதிரி என்று இருந்துச்சு.
ஆனால் நான் பார்க்கிறேன், எனக்கு நீங்கள் சொல்லவும் இல்லை கொமெண்ட்டை பற்றி.
என்னது கொமெண்டை பற்றி என்ன அது நானே இல்லைன்னு தான் பார்த்தேன் நான். அப்போ இது ஒரு வரட்டும். ம் ஆ இருக்கு. ஒரே ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். நிற்கிது அடிக்கடி வர ஆகணும். ஏஞ்சம்மா போல ஒரு மிகவும் ஒழுக்கமான அன்பான குழந்தையை பார்த்து நான் பொறாமைப்படுகிறேன். ஒரு ஒரு வீடியோ எடுக்கும் எடுக்க போனால் குற குறுக்க மறுக்க ஓடி திரிகிற குழந்தைகளுக்கு மத்தியில் வீடியோவில் அதிகம் தன் முகத்தை காட்ட விரும்பா விரும்பாத இப்படி ஒரு அருமையான குழந்தையை நான் எங்கும் பார்த்ததில்லை. Love you angel, God bless you என்று போட்டிருக்கிறேன். உண்மைக்கும் வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கம்மா வந்து அவங்க வந்து இப்படி கொமெண்ட் வந்து போட்டது வந்து உண்மைக்கும் வந்து சந்தோஷமாக. உண்மைக்குமே வந்து நான் இந்த வீடியோ காண்டில் அவன் பழக்க சுபாவமே அப்படித்தான். உண்மைக்கும் வந்து நாங்கள் வீடியோ எடுத்தால் வந்து குழப்ப மாட்டான். மற்றது பெருசாக வீடியோவில் வந்து விருப்பம் இல்லை. இப்போ இருந்துட்டு தனக்கு விருப்பமான வீடியோவில் வந்து விருப்பம் வருவா. அப்படி வந்து குழப்பம் வந்து இல்லை. உண்மைக்கும் வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு வந்து அப்படி அந்த கொமெண்டை வந்து போட்டு.
ஏன் கூப்பிட்றாருக்கா வந்து கேளுங்க. என்னன்னு.
என்னம்மா என்னம்மா அவங்க வந்து சந்தோஷம் அந்த கொமெண்டை வந்து வாசிக்கும் போது சிரிச்சு கொண்டு இருந்தா. உண்மைக்கு வந்து எவ்வளோ தூரத்தில் வந்து எங்கம்மா வந்து அவதானிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி உண்மைக்குமே வந்து.
நீங்கள் சாப்பாட்டை போடுங்க.
பிள்ளைய வந்து இப்போ இப்படி வளர்க்குறத என்னத்துக்காக வந்து நல்ல ஒரு இதை வந்து வளர்க்குற வந்து இப்படியான சொல்லுவல் வந்து கேட்டு நல்ல ஒரு இடத்துல வந்து பிள்ளைகளை வளர்க்கணுமன்றாக்கா தான். ஏன்னா அதும்போது எனக்கு அந்த கொமெண்ட்டை பார்த்தது உண்மைக்குமே சாருவக்கா விட்டு வச்சு தான் பார்த்தேன். நல்லா இருந்தேன்.
என்னம்மா கறி விட்டுமா பிள்ளைக்கு? வேண்டாமே,
நல்லா வத்த விட்டுட்டியல் கறியை.
நல்லா வத்த விட்டுட்டேன். கறிக்கு உப்பு இந்த தூள் கொஞ்சம் தான் போட்டோம். சுஸ்
புட்டு குழம்பு கொஞ்சம் இருக்கணும்.
நான் உண்மைக்குமே வந்து இந்த அவசரத்தில் சட்டிப்பானை கழுவி கொண்டிருக்கும்போது
காணும் காணும்.
காணுமே இரவு நேரம் வந்து ஆக குழம்புகள்.
இல்லை குழம்பு விடுங்க.
உங்களுக்கு குழம்பு விருப்பம் என்ன?
புட்டில் எடுத்தோண்டே கீழே இறுக்கி போடும்.
ஓமா. அப்போ சரி, இப்போ வந்து எல்லா சாப்பாட்டுக்கையும் வந்து நான் இப்படி எல்லாம் கறி எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்த கட்டைக்கு சாப்பிட போயிடும். எப்போ எங்களோட தம்பி குட்டியும் வந்து எங்களோட ஒன்றா இருந்து சாப்பிட போகிற விருப்பமும் ஆக்கி தான்.
ம் ஆனால் விருப்பம் ஆளுக்கு.
அவருக்கு நித்திர நேரம் தானே, அப்போ நித்திர போயிட்டேன். எங்கம்மாவுக்கு வந்து கொஞ்சம் குழம்பா விடுவோம். இரவு நேரம் உண்மைக்கு ஆக உரைப்புகள் கொடுக்கக்கூடாது குழந்தைகளுக்கு. சரி, இப்போ வந்து நாங்கள்லாம் சாப்பிடுவோம் என்ன? சரி,
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நாயகி உடுப்பெல்லாம் கொண்டு எங்கேயோ போகிறா.
ஓகே. வந்து ஒரு வழியாக வந்து உடுப்பெல்லாம் வந்து துவைச்சி போட்டாச்சு. இப்போ அடுத்த கட்டம் என்ன செய்ய போகணும்னு பார்த்தீங்கன்னா, வசந்த் என்ன செய்ய போகணும்னு பார்த்தீங்கன்னா, வசந்த் வந்து பூங்கொண்டு வேலை எல்லாத்துக்கும் வந்து தண்ணி அடிக்க போகிறார். என்னோட நானும் செய்ய அவர் தானும் வேலை செய்யணுமா, தந்தை வேலை பொறுப்பும் வந்து குறைஞ்சிருமாண்டு அவர் வந்து பூங்கொண்டு இரவு நேரம் வந்து தண்ணி அடிக்க போகிறாராம். அப்போ என்ன செய்யறீங்க?
ஏனெண்டா எனக்கு இரவில் கொஞ்சம் நித்திரை காணாமல் கிடக்கு. இப்போ ரெண்டு மூணு நாளாக நித்திரை பிரச்சனை.
ஆ,
ஒரு மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் எழும்பினா அதுக்கப்புறம் நித்திரை வராதாம்.
ஏன் அப்படி நித்திர பிரச்சனை? ஆ
அப்போ பூங்கொண்டால் தண்ணி அடிக்கிற அந்த வேலையை செய்து விட்டால் நாளைக்கு பகல் நித்திரை கொண்டு கொள்ளலாம்னு பார்க்குறேன்.
ஓடு. ஆ, அப்போ சரி, நீங்கள் உங்களோட அலுவலை செய்யுங்க, நான் எங்களை எந்த அலுவலை செய்கிறேன்னா. சரி, தில் வசந்த் செய்யும்
ஃபுல்லாக கூட நாளைக்கு தலைமுடி இங்கே போடையில அப்படியே கொஞ்சம் வேலை வேலை பிஸியால் வந்து தண்ணி அடிக்க ரெண்டு நாள்.
சேட்டைகள். ஏன் வச இரவு நேரம் தண்ணி ரெண்டு நாள் தண்ணி அடிக்க நாளைக்கு மடிக்க டைம் இல்லையல்லோ.
ஓ நாளைக்கு ஒரு ப்ரோக்ராமாக கிணக்க தண்ணியும் விட போகலாம் தெரியும்.
ஓ,
உங்கள் அக்கா சொன்ன அவதியை
பூங்கொண்டு அக்கா தான் அந்த பூங்கொண்டு நட இல்லையோ, அது என்னோட ஒன்று.
அதுதான் நடப்போம்.
நீங்கள் இந்த பாருங்க, இரவு நேரம் இந்த பாருங்க, நல்ல இரவுக்கு இரவுல வசம் தண்ணி அடிக்குது பூங்கொண்டுகளுக்கு.
ம் என்னடா கணக்க தண்ணி விட்டாலும் அதில் நல்ல இரவு இது கணக்க தண்ணி விட்டாலும் அழுகிடுமா.
அழியிடும் உண்மைதான்.
நீங்களாம் இந்த தண்ணி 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 தண்ணி
இல்லை, எனக்கு வந்து பூங்கொண்டுகள் தண்ணி வா வாடி இருந்தால் கவலையாக இருக்கும். ஆனால் அந்த காற்றுக்கு இப்போ பூங்கொண்டு கொஞ்சம் முறிய பார்க்குது.
முறியுது முறியுது. சின்ன தண்டுகள் தானே.
முறி அதுதானே. நான்
இந்தியாவில் தண்ணி விட்டு கிடக்கு, போய்கொண்டிருக்குது.
இந்தியாவில் தண்ணி விட்டு கிடாக்கண்ணே.
ம் இந்த பூ இதை அந்த மரத்தை உங்களை அக்கா விட்டுட்டு பார்த்தா அப்புறம் பயமாக கிடக்குது எனக்கு.
பார்த்தீங்களா அக்கா விட்ட மரத்தை? அது அது பசங்க நிலத்தில் வச்சா அப்படி வரும்.
அப்போ இது நேரத்தில் வைக்கவே கூடாது.
இது வந்து நாங்கள் இப்போ சாடிக்க வச்சுட்டே அவ்வளோ தூரத்துக்கு கிளம்பாது.
ம்
இந்த கண்டோலுக்கெல்லாம் அடிச்சிட்டிங்களோ?
அதுக்கெல்லாம் அடிக்கும்.
மேல் ரப்பன் ரோசா கொஞ்சம் ஊற்றி விடுங்க.
இல்லை கணக்காக தண்ணி தண்ணி அடிக்கிறது.
அது ஏ
கணக்க தண்ணி அடிக்கக்கூடாது. அது இதுக்குள்ள ஒரு இதெல்லாம் வச்சு நாங்கள் ஞாபகம் இருக்கு.
ஓ கப்ரோலி அது தண்ணியா கூடி அழுகிட்டு.
பெப்ரோலி. ம்
சோ மேல் மேல் அங்கே தெருமூடு. அக்கா ஒன்று அந்த பூங்கண்டங்க வைக்க போகிறீங்க?
இந்த வைப்போம் பார்த்து
அது நான் சொன்ன இடத்துல வைக்கணும்.
எங்க
அந்த கல்லடிகளுக்கு
ஆ
எடுத்துக்கொண்டுட்டேன்.
எடுக்க புரியல.
ம்
சரி வாங்க. இல்லை அப்பா கேள்.
குழந்தைக்கு இன்னும் உடுப்பு மாற்றல
ஏ எங்கே வைக்கிறது?
வந்து அந்த அக்கா சொன்னாங்க, அந்த ஏஞ்சம்மா அந்த காலை வச்சு காட்டு பக்கத்தில் அந்த கிடங்குக்க, அந்த கிடங்குகளுக்கு வச்ச வடிவாக இருக்குமாண்டது அக்கா.
அந்த கிடங்களுக்கு, இந்த கிடங்களுக்கு
ஓ
கடவுள் முதலாளி.
சரியான கொங்கிரீட் போலடா அக்கா.
போட்ட மாட்டேன். ஐயோ
என்ன குண்டு வடிக்குது ஏஞ்சம்மா, என்ன குண்டு வடிக்குது?
ம் கீழே மண்ணா
இப்போ அந்த இரவு நேரம் வந்து பூங்கண்டெல்லாம் வைக்கிறோம் நாங்கள், பகல் வைக்க நேரம் இல்லையன்ட்டு.
மண்ணு
என்ன கண்டுகள் கொஞ்சம் வளர்த்தி காணாமல் கிடக்கு.
ரைட் என்ன மற்ற இதுக்கு இல்லை
ஓ கவனம் மஞ்சள் வாங்கம்மா. எங்களை மாதிரி எல்லாம் பூங்கண்டு தண்ணி அடிக்க மாட்டோம் என்ன
என்ன அது உண்மை. அமிர்த அளவுக்கு மிஞ்சினா அமிர்தங்கள் நஞ்சு தான்.
அண்டாள்.
எல்லா விஷயத்துலையும் அதை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். இதுக்குள்ள என்னத்தை வைக்கிறது?
அந்த அந்த ரெண்டு ஒரே மாதிரி கண்டுகளை இப்போ மோடியாக இருக்கும்.
நான் சொன்ன சாடி கேட்போம் உண்டு.
எதை
இதுதான்
ரெண்டு சாடிக்கு ஒரே மாதிரி இருக்குல்ல அக்கா தந்தது. இது நல்ல வடிவான கண்டு வாசம். என்ன உங்களுக்கு எது விருப்பம்? சாடிக்க வைக்க விருப்பம்?
ஆ
அப்போ சாடிக்க வைங்க, அதை வையுங்க. அப்போ அது குட்டி போட்டு வளரும்.
குட்டி ஓடுமே. எத்தனை குட்டி ஓடும்?
ம் ஒரு பத்து பதினஞ்சு குட்டி ஓடும்.
வேரோட அப்படிங்கிற ஒன்று வந்துருக்கீங்களா?
ம் அக்கா தான் பிடிங்கி தந்தது.
ஆ ஆ இதை வைப்போம் என்ன விடிய வைக்கலாம் கொண்டு ஓட்டு போகிற வச்சு கூட மூன்று ரூபா எனக்கு.
ம் சீ வாடி போடும் மூன்று டாக்க பக்கத்தில் இடத்துல இப்போ வர்றதுல பின்னக்க மணி பிளான் இருக்கு வசம்.
ஓ
அக்காவோட மணி பிளான் என்ன வளர்த்தி வசம்.
என்ன வளர்த்தி எனக்கு இன்னும் விறங்கோ மட்டும் கொஞ்சம்.
ஸோ இஞ்சல் வாசலாம் இப்படிதான் என் கண்டன் நாசமாக்கி நீங்கள் ஒரு கபட்டி நினைச்சா கவலை.
ம் ம் ரைட்.
ம்
இதை வைப்போம் என்ன ஒரு வித்தியாசமான வேர்கள் இப்படி தான் வைக்கும்.
ம் ம்
ஏ என்னன்னு இப்படியே வைக்கணும்.
என்னண்டு? ஓ வையுங்க வளர். குழந்தை வலிக்கிறங்க வேணும்.
எங்கட மண்ணு நல்ல மண்ணா தெரியுமா?
அவங்க எழும்புற கொஞ்சம்
எலும்பு டக்குன்னு எலும்பாதானே பூங்கொண்டு. இப்போ நாங்கள் ஒரு ஒன்றரை மாதம் மேலே வச்சிடல,
இல்லை மற்றதுகளை சொல்கிறேன்.
எல்லாம் பார்த்து பார்த்து வைக்கிறோம். வளரும்
எது வளருதோ தெரியும், எல்லாம் வளர்.
வளரும் வளரும். வைக்க வைக்க நல்ல ஒரு எண்ணத்தோட வைக்கணும், வளரும்.
ம் பூஞ்சோலி ஆக்கணும் இல்லை என்னஞ்சம்மா.
ம் சரி, மற்றது
ம் ம் அப்பாவுக்கு உதவி செய்த புள்ள.
கையில் கொஞ்சமா கூட கையால் வேணுமா? ஓ போடும்,
ஆனால்
என்ன போடும் கூட பக்கம்
ஓ வாங்க. இந்த உடுப்பும் வந்து எல்லாம் துவைச்சி போட்டுட்டு வந்துட்டேன். ஜீன்ஸும் கொஞ்சம் நனைஞ்சிட்டுது. நமக்கு வந்து நிறைய உடுப்பு, ஒரு ரெண்டு கோடி உடுப்பு இருக்கும்.
மூன்று கோடி.
மூன்று கோடி நீங்களாம் விரிச்ச நீங்களாம் ஏண்டா நேற்று வந்து உடுப்பு வந்து கொஞ்சம் சேர்ந்துச்சு. அதடியாக தான் இன்றைக்கு வந்து உள்ள உடுப்பு வந்து துவைக்க வேண்டியக்கான காரணம், அது இரவு நேரம் துவைக்க வேண்டியக்கான காரணம். நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ அண்ணா விட்டு காலமுடி எட்டு மணிக்கு போயிட்டு அப்படியே வந்து அப்புறம் கொண்டு தோசை அண்ணாவோட தொசை செய்கிறாக்கா போனது. அப்போ உண்மைக்குமே வந்து நேரம் கிடைக்கல. அப்போ உடுப்புகள் வந்து சேர்ந்துட்டு அப்போ நான் ஒரு ஒரு ரூம் வச்சுக்கேன், அதுக்குள்ளே தான் அந்த நாளாத்தான் போடுற உடுப்புகளை வந்து ஒரு பர்சனுக்கு எடுத்து வச்சுக்கேன். நான் அதை தான் எடுத்துக்கொண்டே உடுப்பை உடனுடனே வந்து துவைச்சி போடுறேன் நான். அப்போ உண்மைக்கு வந்து நேற்றான உடுப்பு வந்து சேர்ந்துட்டு அதிலேயே தான் இந்த இரவு வந்து நான் உடுப்பை வந்து துவைச்சி போட்டது. அப்போ வசந்தம் வந்து எனக்கு வந்து உதவி செய்து தந்துச்சு. இது தான் நான் உடுப்பு துவைச்சி போட தானும் வந்து அலசி போட்டு மற்ற மற்ற வாளிக்க போட்டு அலசிட்டு கொடியில் வந்து எல்லாம் காய போட்டு உதவி செஞ்சுட்டு அப்போ மழை கண்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே உடுப்பெல்லாம் துவைச்சிட்டோம் நாங்கள். துவைச்சிட்டு இப்போ என்ன செய்யணும்னா தம்பி கூடி நித்திர தானே. அப்போ வீடு வாசலை வந்து ஒதுக்க போகிறோம். இந்த காக்கள் எல்லாம் விளையாடினோம். விளையாடிட்டு விளையாடி சாமான்லாம் அப்படியே கீழே போட்டுட்டு போடினோங்க. நான் பொறுக்கி பொறுக்கி கொடுக்கணும். குரங்கு பொம்மை அங்கே கிடக்கு, சீப்பு இங்கே கிடக்கு, அப்போ அந்த இதெல்லாம் இங்கே இருக்குது. அப்போ இனி நான் இது எல்லாத்தையும் கொண்டு கொண்டு ஒரு இடத்துல வச்சு வச்சு ஒதுக்கணும். இந்தா காய் என்ன அப்படி எல்லாம் ஒதுக்கினா தான் சரி. இங்கே கண்டோசை சாப்பிட்டுனா சாப்பிட்டுட்டு அப்படியே அதில் வந்து பைய போட்டு விடணும். அப்போ ஒன்றுமே வந்து செய்யலாமே இருக்கும். ஏன் என்ன செய்வாண்ட கொஞ்சம் சப்பாத்தி வெளியில் போட்டு. அப்போ சின்ன ஆக்களான ஒன்று வந்து செய்யலாது. அப்போ வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வீடு வாசல் எல்லாத்தையும் வந்து இப்போ வடிவாக வராந்திய போல் எல்லாத்தையும் வந்து இப்போ வந்து இப்படியே பார்த்தீங்கன்னா வீடு வாசல் அவ்வளோ பெரிய கஞ்சலாண்டு உண்மைக்குமே எங்கள்கிட்ட விட்ட வாரையில் கஞ்சலாண்டு சும்மா சும்மா குட்டியாக நிற்கணும். அப்போ இந்த விளையாட்டு சாமான் எடுத்து அப்படி இப்படி போடுவினா அப்போ நான் ஒரு இரவு போல் ஒதுக்கி கூட்டி விட்டால் இப்படியே வந்து சுகம் சாப்பாடு ஒழும்பி செய்யலாமன்றாரியா வந்து நான் வீடு வாசலில் அப்புறம் மேலோட்டமாக வந்து கூட்டி விட போனேன். தம்பி குட்டி நிறுத்துறான். அப்போ பசங்க வந்து வீடியோ எடிட் பண்ணிக்க முழிப்பாக இருக்கும். அப்போ தான் வந்து வாசலில் வந்து எடிட் பண்ணி கொண்டிருக்கும். சரி, இப்போ வந்து வீடு வாசலில் எல்லாம் வந்து கூட்டிகிட்டு நாங்கள் வந்து நீ படுக்கையெல்லாம் பிரித்து தம்பியெல்லாம் தூக்கி கிடத்திட்டு இதன் அப்புறம் அப்படி வந்து நித்திரைக்கும் போக போகிறோம். உண்மைக்குமே வந்து இதெல்லாம் வந்து வேலையாக வந்து கடைசி மட்டுக்கும் நினைக்காதீங்க. இதெல்லாம் வாழ்க்கைன்னா இப்படி இப்படியான வேலையிலெல்லாம் செய்யணும். அப்போ அதைத்தான் நாங்கள் வந்து நாளாக தான் ப்ளாக் செய்யறாங்களாம். இப்போ எல்லா வீடியோ வந்து எடுத்து போடுறக்கா வந்து இந்த காணொலியை வந்து நாங்கள் போடணும். இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் இரவு குட் நைட் சொல்லிக்கொண்டு எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.